வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புளி சாதம் செய்கிறதுக்காக புளி ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்திருக்கேன். வெந்தயம் வறுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் அரை ஸ்பூன், ரெண்டு ஏலக்காய், பூண்டு ஒரு மூணு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வரமிளகாய். வெந்தயமும் ஜீரகம் ஏலக்காய் மூணையும் பவுட்ரு பண்ணலாம். வெந்தய பவுட்ரு, பூண்டு, மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் இதை இப்போ தாளித்து புளி கரைச்சி ஊற்றலாம். மிளகாய், உப்பு. இப்போ புளி தாளித்து ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்குது. கொதித்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் விட்டு வர வரைக்கும் நல்லா நல்லா புளியில் எல்லாம் தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வெந்துருச்சு புளித்தொக்கு. இதில் நம்ம இறக்கிட்டு சாதத்தை போட்டு கிளறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ இந்த புளித்தொக்கில் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்க சாப்பாடை போட்டு கிளறலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அதிகமாக புளிப்பும் போடாமல் கம்மியாக புளிப்பும் இல்லாமல் நார்மல் புளிப்பாக இருந்து இந்த மாதிரி புளி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.